ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெஸ்ட்டாரென்ட் ஸ்டைலில் நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்ட்டாக சிக்கன் டிக்கா ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 3/4 கிலோ எலும்பு இல்லாத சிக்கன் எடுத்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு லெமனோட ஜூஸை சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம முதல்ல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லெமன்லாம் சேர்க்கும் போது நல்லா சாஃப்ட்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு நல்லா ஊறி சிக்கன்லாம் தண்ணி நல்லா பிரிஞ்சு நல்லா சாஃப்ட்டாக ஜூஸியாக வந்திருக்கு. மசாலா பொருட்களை மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. 2 பிஞ்சு அளவுக்கு ஜாதி பத்திரி தூள். நம்ம ஜாதி பத்திரி தூள் சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு, அரை கப் நல்ல கெட்டியான தயிர், 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்த சிக்கனை இதில் மிக்ஸ் பண்ணிப்போம். இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா சிக்கனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். இப்போ 2 மணி நேரம் மசாலாவில் நல்லா ஊறிட்டு நம்ம ஒரு ட்ரிப் லைட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதை இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பி குச்சியில் இப்படி குத்திக்கலாம். இதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா கறியுமே இந்த கறியில் இப்படி குத்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை எல்லாத்தையுமே இந்த மாதிரி குத்தி எடுத்துட்டோம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் ஒன்று வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகிட்டு இப்போ நம்ம இதை வந்து எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு கொஞ்சம் வெந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் பரட்டி போட்டுக்கலாம். மேலே லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த சைடையும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம சிக்கன் டிக்கா எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் மைனஸை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம இதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபி போட்டிருக்கோம். என்னுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.